வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒருவருக்கு யோக லட்சியத்தின் மீது நிறைய நல்லெண்ணங்கள் இருக்கலாம். ஒரு தெய்வீக சித்தி பெறும் நோக்கத்துடன் அவன் வாழ்க்கை நடத்தலாம். குறைந்தபட்சம் ஒரு தெய்வீக வேலைக்கு மேற்போக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் யோகம் செய்வது ஆகாது. தன்னை முழுவதுமாக உருமாற்றம் செய்ய விரும்ப வேண்டும். தன்னை முழுவதுமாக உருமாற்றம் செய்ய விரும்ப வேண்டும். அது ஒன்றே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். அதை தவிர மற்றெல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய யோகத்தை பயில்கின்றான் என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட லட்சியம் தனக்கு இருக்கிறதா என்று ஒருவன் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாதிருக்கும் பொழுது அந்த லட்சியத்தின் மீது நல்லெண்ணம் உடைய ஒரு வாழ்வு, தொண்டு வாழ்வு, லட்சியத்தை புரிந்து கொண்ட வாழ்வு வாழலாம். அந்த இறைப்பணி எளிதில் நிறைவேறுவதற்காக உழைக்கலாம். இப்படியெல்லாம் ஒருவன் செய்யலாம், இன்னும் எவ்வளவோ செய்யலாம். ஆனால் இதற்கு யோகம் செய்வதற்கு நிறைய வேறுபாடு உள்ளன. நீ யோகம் செய்ய வேண்டுமானால் நீ வேண்டுவதை அது நான் என்பதை உணர்ந்து அதை விரும்ப வேண்டும். முதலாவதாக யோகம் என்றால் என்ன என்பது உனக்கு தெரிய வேண்டும். அது என்ன என்று தெரிந்து கொண்டு நீ யோகம் செய்வதை பற்றி முடிவு செய்ய வேண்டும். ஆனால் ஒரு தரம் யோகம் செய்வதென்று முடிவு செய்து விட்டால் பின்னர் அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது. அதனால் தான் அதை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். நான் யோகம் பயிலப் போகின்றேன் என்று சொல்லும் நீ எப்படிப்பட்ட முடிவு எடுக்கின்றாய் என்பதை நீ நன்கு உணர வேண்டும். அதனால் தான் தானாக உங்களை ஒருபோதும் யோகம் செய்ய தூண்டினதில்லை. ஆனால் யோகம் செய்வது என்று முடிவு செய்து விட்டாயானால் நீ அந்த முடிவை முழு உள்ளத்தோடு செய்துவிட்டால், அப்படிப்பட்ட அடிப்படையான முடிவை நீ உள்ளுற உள்ளுற உணர்ந்து விட்டால் அப்பொழுது விஷயம் வேறு. வழிகாட்டும் ஒளி உள்ளது, பாதை நேராக பாதை உள்ளது. நீ அந்த பாதையிலிருந்து விலகக்கூடாது. ஒருவன் யோகம் செய்வதாக சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாது. யோகம் என்பது வேடிக்கை பேச்சென்று. நீ யோகம் செய்ய தீர்மானிக்கும் போது என்ன செய்கின்றோம் என்பதை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். ஆனால் தீர்மானித்து விட்ட பின் அதை விட்டு நீ விலகக்கூடாது, உறுதியோடு நிற்க வேண்டும்.
ஊசலாடி கொண்டிருப்பதற்கு உனக்கு உரிமை இல்லை. நேரே செல்ல வேண்டும். உருமாற்றத்தை லட்சியமாக கொண்ட இந்த யோகம் மிகவும் கடினமானது. நாம் இந்த யோகத்தை செய்வதற்கே இங்கு உலகத்திற்கு வந்திருக்கிறோம். இதை தவிர நமக்கு வேறு வேலை இல்லை. அதை செய்யவில்லை என்றால் வாழ்க்கையே அர்த்தமில்லை. அதற்காக எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டி இருந்தாலும் பரவாயில்லை என்று உணர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த யோகத்தை பயில முடியும். நான் வேண்டுவது இது ஒன்றே, வேறெதையும் வேண்டேன். இப்படி செய்வதென்றால் சரி, நீ யோகம் பயிலலாம். அப்படி சொல்ல முடியாதவர்களுக்கு நான் சொல்வது இதுதான். மகிழ்ச்சியோடு இரு, நல்லவனாய் இரு, நீ வேறொன்றும் செய்ய வேண்டாம். நல்லவனாய் இரு என்றால் நீ அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில் வளர்ந்துள்ளாய் என்பதை புரிந்து கொண்டு சாதாரண மனிதனை விட அதிகம் பெருந்தன்மை கொண்ட அதிக உண்மையான வாழ்வு வாழ முயல். அதன் மூலம் இப்புதிய உணர்வின் புதிய ஒளியின் அதன் தன்மையின் நன்மையின் ஒரு சிறிது உலகில் வெளிப்பட வழி ஏற்படட்டும். அப்படி செய்ய முடிந்தால் அது மிகவும் நன்று. இதுவே நான் சொல்லக்கூடியது. ஆனால் யோக பாதையில் ஒரு தரம் அடியெடுத்து வைத்து விட்டாயானால் உனது உறுதி எங்கு போல் இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் ஏற்பட்ட போதிலும் நீ நேரே லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும் என்று இந்த பதிவில் சொன்னது. ஒளி பொருந்திய பாதை இல்லை ஶ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. அருமையான அற்புதமான பதிவு. யோகம் செய்ய, அதாவது நம்ம லட்சியத்தோட நம்மளால் முடியும். நம்ம யோகம் மிகவும் கஷ்டமானது தான். ஆனால் அதை ஏற்றுக்கிட்டோம்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடாது. இல்லை அதை விட்டுருங்கணும். விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்லவர்களாக வாழ வேண்டும், உண்மையாக நேர்மையாக இருக்க வேண்டும் என்று ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க. யாரையுமே யோகம் செய்ய வற்புறுத்தக்கூடாது. அவங்க மனசில் உறுதியாக எடுத்துட்டு பின் வாங்காமல் அந்த யோகத்தில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை நோக்கி முன்னோக்கி செல்ல அவங்க எப்போவுமே அதற்கு தயாராக இருக்கணும். அப்படிப்பட்டவங்க யோகத்திற்கு வாங்க. இல்லைன்னா நீங்கள் யோகத்திற்கு வர வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீங்கள் நேர்மையாக உண்மையாக உங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள் என்று ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அற்புதமான வரிகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.